ஹலோ, வணக்கம். Welcome to cinema central. இந்த எபிசோட்ல ஜெயராம் அவர்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் என்ன இருக்குன்னா, ரிலீஸ் ரெகுலேஷனை பத்தி. தமிழ் சினிமால வத வத வதான்னு வார வாரம் நிறைய படங்கள் வருது, இதை கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படின்ற பத்தி நிறைய கேள்விகள் இருக்கு சார், உங்கள்கிட்ட கேட்கணுன்றாரு. அவர் என்ன கேள்வி கேட்கிறாரு பார்ப்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வாரம் ஒரு 10 படங்கள் மேல ரிலீஸ் ஆயிருக்கு சார். ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ரிலீஸ் ரெகுலேஷன்ஸ் அந்த மாதிரி எதுவும் கொண்டு வர முடியாதா சார்?
ஸோ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இப்போ எடுத்துட்டீங்கன்னா ஒரு 7 மாதங்கள் நம்ம முடிக்க போறோம். இந்த 7 மாதங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 15 வாரங்கள் சொல்லுவேன். 6 படங்கள் இருந்து 10 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு அந்தந்த வாரங்கள்ல. சில வாரங்கள்ல தான் 2 படம் அப்படி ரிலீஸ் ஆயிருக்கு, சில வாரங்கள்ல ஒரு படம் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் அது ஃபெஸ்டிவல் வாரங்கள் அந்த மாதிரி தான். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா 10 படங்கள் ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி 10 படங்கள் வரதுனால நான் வந்து பல முறை வந்து பல மேடைகளில் பேசியிருக்கேன், இந்த மாதிரி 10 படங்கள்லாம் கொண்டு வராதீங்க, மேக்சிமம் போனால் ஒரு 4 படங்கள் மேல போனா ஆடியன்ஸ் அட்டென்ஷனே இருக்காது அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா யாரும் கேட்கறதா இல்லை. ஓகேங்களா? யாருமே தயாரிப்பாளர்கள் மத்தியில வந்து இந்த எண்ணமே இல்லை, இதை கண்ட்ரோல் பண்ணலாம், நம்ம வந்து நம்மளுக்குள்ள ஒரு சுய கட்டுப்பாடு கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை. என்ன காரணம்னா, எல்லாருக்குமே ஒரு படம் முடிஞ்சாச்சு, படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணிடணும், இந்த ரிலீஸ் டேட்டை விட்டுட்டா அடுத்து எனக்கு ரிலீஸ் டேட்டே இருக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாங்க, எப்படியாவது ரிலீஸ் டேட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க ரிலீஸ் பண்றாங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்வி ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வர முடியாதா அப்படின்னு வரும்போது ஏன் பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன். ஒரு cinema என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உழைப்பும் பணமும். அவர் வந்து அவருடைய சொந்த காசை போட்டு பணம் கொண்டு வர்றாரு. அவரை போயிட்டு நீங்க வந்து ரெஸ்ட்ரிக்டே பண்ண முடியாது. இந்த தேதியில நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா that's actually Competition Commission of India rule படி அகேன்ஸ்ட் ரூல். இது நீங்க பண்ணக்கூடாது. காம்படிஷன் கமிஷன் இந்தியா உங்களுக்கு எதிராக வந்து பெரிய லெவலில் வந்து பனிஷ்மெண்டே கொடுக்கும், பெனால்ட்டி கொடுக்கும். என்ன காரணம்னா, நீங்க வந்து ஒரு தனி மனித சுதந்திரத்துல நீங்க தலையிடுறீங்க. படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறது அவருடைய பிளான், அவருடைய பணம். இப்போ ஒரு தெருவில் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு வச்சுங்களேன், வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் 4 இருக்கு, 5வது ஒருத்தர் போடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
எஸ்.
10 வந்தாலும் இன்னொரு 11வது ஒரு ரெஸ்டாரண்ட் போடுவாங்க.
ம்.
ஏன்னா அது அவங்கள பொறுத்த வரையும் என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து மக்கள் வருவாங்க, என் ஃபுட்டை டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா போறோம், அது பிறகு என் ரெஸ்டாரண்ட் தான் வருவாங்க, அந்த ரெஸ்டாரண்ட் வரமாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கை தான் எல்லாரும் ரெஸ்டாரண்ட் போட்டுட்டே இருக்காங்க. இல்லைன்னா தெரு தெருக்கு இத்தனை ரெஸ்டாரண்ட் வராது இல்லை. அதே மாதிரி தான் தயாரிப்பாளர் நினைக்கிறாங்க, என் படத்தை வந்து மக்கள் பார்ப்பாங்க, என் படம் வந்து எல்லா படத்தோட பெட்டரான படம், இந்த வாரம் வரப்போற படத்துல என் படம் தான் பெஸ்ட், என் படம் வந்து மிகப்பெரிய படமா இருக்கும், கண்டிப்பா என் படம் ஜெயிச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையில தான் எல்லோருமே எத்தனை படம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் படத்தை கொண்டு வரேன்னு நினைக்கிறேன்.
சார் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு தீபாவளிக்கு நெறைய படங்கள் ரிலீஸ் ஆகும். எல்லாமே ஓடும். அந்த மாதிரிலாம் இருந்ததுல்ல சார். நீங்க அப்படி இருக்கும்போது இப்போ ரிலீஸ் ஆகுறது கொஞ்சம் அது என்ன ப்ராப்ளம்னு நினைக்கிறீங்க சார்?
முன்னாடி காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டேஸ் மட்டும் தான் வந்து இந்த மாதிரி நீங்க 8 படம் 10 படம்லாம் வரும். எல்லா நடிகர்கள் நடிச்ச படங்கள்லாம் ஃபெஸ்டிவல் டேஸ்ல வரும். அதாவது தீபாவளி, பொங்கல், அது பிறகு வந்து விநாயகர் சதுர்த்தி, இல்லைன்னா வந்து ஆயுத பூஜை, அந்த டைம்ல வந்து 8 படங்கள்லாம் வரும். மீதி வாரங்கள்லாம் பாத்தீங்கன்னா 2 படம் தான் வரும், 2 3 படம், அதுக்கு மேல வராது. மொத்தமாவே ஒரு வருஷத்துக்கு 100 படங்கள் மேல வராது. ஆனா இப்போ என்ன பிரச்சனைன்னா 250 திரைப்படங்கள் வருது வருஷத்துல.
250 திரைப்படங்கள் 50 வாரங்களை டிவைட் பண்ணீங்கன்னா எத்தனை ஆகுது? 5 படங்கள் ஆவரேஜ் ஆயிடுது. அப்போ 5 படங்கள் கம்மியா ஒரு வாரம் வர முடியாத மாதிரி ஒரு கட்டாயத்துல வந்துடும். ஒரு சில வாரங்கள் பெரிய நடிகர் நடிச்ச படம் வருது வச்சுங்களேன். இப்போ வந்து நீங்க ஆகஸ்ட் 14 கூலி மட்டும் தான் வருது. ஏன்னா 900லேருந்து 950 ஸ்கிரீன்ல கூலி ரிலீஸ் ஆகுது. வேற எந்த படமும் அந்த டேட் போடவே இல்லை. அப்ப அந்த வாரம் போயிடுச்சுல்ல. இப்போ இப்படி வாரங்கள் கட் ஆகுது. பெரிய பெரிய படங்கள் வரும்போது வாரங்கள் கட் ஆயிடும். அப்போ இருக்கிற மீதி வாரங்கள்ல எல்லாருமே ரிலீஸ் பண்ண வராங்க. இதுதான் பிரச்சனை. முன்னாடி அப்படி இருந்தது இல்லை. அப்போ முன்னாடி 100 படம் தான் எடுக்கும்போது இந்த அளவு பேக்லாக் இல்லை. இப்போ 250 படம் எடுக்கும்போது பேக்லாக் ஆயிடுது. இப்போ ஒரு வாரத்துல ஒரு படம் தான் வந்தது அப்படின்னா, அப்போ அந்த வாரம் வர வேண்டிய அந்த 4 படம் இருக்குல்ல, வாரத்துல 5 படங்கள் எவ்ரி வீக் ரிலீஸ் ஆனா பிரச்சனையே இல்லை. ஆனா அப்படி கிடையாது. ஒரு பெரிய படம் வரும்போது ஒரு படம் தான் வரும். அப்போ 4 படம் வராம இருக்குல்ல பேக்லாக், அந்த 4 படங்கள் அடுத்த வாரத்தை சூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படிதான் வந்து பேக்லாகா வந்து இப்படி பேக்லாக ஒரு 200 படம் இருக்கு தமிழ் சினிமால. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 800 திரைப்படம் ரிலீஸ்க்காக காத்திருக்கு. அந்த 800 திரைப்படம் என்ன பண்றாங்க, ஏதாவது ஒரு வாரத்துல எப்படியாவது ரிலீஸ் பண்ணிடலாம், ஏன்னா படத்தை எடுத்துட்டோம் ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம், ஏன்னா ரிலீஸ் பண்ணா மக்களுக்கு வந்ததே தெரியாது இந்த படம் அப்படின்ற எண்ணத்துல தான் ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒண்ணுமே பண்ண முடியல. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா Release Regulation கிடையாது. ஏன்னா Release Regulation கொண்டு வந்தா காம்படிஷன் கமிஷன் இந்தியா எதிர போற மாதிரி ஆயிடும். கண்டிப்பா எந்த அசோசியேஷன் அதை கொண்டு வந்தாலும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடும். எது வரணும்னா செல்ஃப் ரெகுலேஷன். ஒவ்வொரு தயாரிப்பாளரும் செல்ஃப் ரெகுலேஷனா, நான் எதுக்கு படம் எடுக்கிறேன், படம் எடுக்கிறது நான் பேஷனுக்காக எடுக்கிறேன்னா இல்ல பிசினஸ்க்காக எடுக்கிறேன்னா? நான் எப்பவுமே சொல்வேன், படம் எடுக்கிறது வந்து நீங்க பேஷனுக்காக எடுக்கிறீங்க, அதாவது தன் மகன் அறிமுகப்படுத்தணும், இல்ல மகளை அறிமுகப்படுத்தணும், இல்ல நானே நடிக்கணும், இல்ல நான் டைரக்டர் ஆகணும், நான் எப்படியாவது ஒரு டைரக்டரா இந்த உலகத்துல தெரிஞ்சிடணும், நான் வந்து எங்க ஊர்ல வந்து விநாயகர் போர்டெல்லாம் வைக்கணும், என் படம் ரிலீஸ் ஆகுது, நான் ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணணும், அப்பதான் எனக்கு பொலிட்டிக்கலா ஒரு பவர் கிடைக்கும், இல்லைன்னா ஊர்ல இருந்து ஒரு பவர் கிடைக்கும், என்ன ஒரு இமேஜா உருவாக்குறதுக்காக நான் ஒரு படம் எடுத்திருக்கேன், நான் என் ஊர்ல பாப்புலர் ஆயிடுவேன் இந்த படம் எடுத்தா அப்படின்ற எண்ணத்துல நீங்க பண்றீங்கன்னா, அது வந்து ஒரு பேஷன் பிளஸ் ஏதோ ஒரு செல்ஃபிஷ் ரீசனால் எடுக்கிறீங்கன்னா நீங்க இதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை. நீங்க பாட்டு ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு உங்க ஊர்ல எல்லாம் வினைல் போர்டெல்லாம் வச்சுட்டு நீங்க டைரக்டர் ஆயிடலாம். பிசினஸ்க்காக எடுக்கிறீங்க, இது வந்து ஒரு பிசினஸ். நான் வந்து 50 லட்சமோ இல்ல 1 கோடியோ போடுறேன், இந்த 1 கோடியை திருப்பி எடுக்கிறதா என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டினா நம்ம எவ்வளவு ரிசர்ச் பண்ணுவோம். ஒரு ரோட்ல வந்து கடை போடனாலும் ஒரு ரிசர்ச் பண்ணுவோம்ல, எந்த கடை போடனாலும், நான் சொல்றது ஒரு மளிகை வியாபாரம் பண்ணனாலும் நம்ம வந்து பெரிய லெவல்ல ஆராய்ச்சி பண்ணுவோம். இந்த இடத்துல மளிகை சாமான் போகுமா போகாதா, ஆன்லைன்ல எவ்வளவு வியாபாரம் வருது, எந்த இடத்துல என்ன மாதிரி மளிகை சாமான் விற்கலாம், நம்ம வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் மட்டும் விற்கலாமா, இல்ல வந்து ப்ரொவிஷன் ஸ்டோர் மாதிரி விற்கலாமா, இப்படின்னு பல விதங்கள்ல ஆராய்ச்சி பண்ணுவோம். அப்புறம் தான் நம்ம வந்து அந்த ஸ்டோரே வைப்போம். அந்த மாதிரி நம்ம படத்தை என்ன மாதிரி படத்தை கொடுக்கணும், பிசினஸா வரும்போது என்ன மாதிரி படங்கள் இப்போ மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அந்த மாதிரி படங்கள் நம்மளால எடுக்க முடியுமா, நம்ம கிட்ட அந்த மாதிரி ஒரு கதை வந்திருக்கா, இந்த கதையை என்ன பட்ஜெட்ல எடுத்தா நம்மளால ரிஸ்க் இல்லாம படம் எடுக்க முடியும் அப்படின்ற பல விஷயங்களை நம்ம வந்து ஆலோசனை பண்ண பிறகுதான் நீங்க வந்து ஒரு படத்தை எடுக்கணும்னே போகணும். ஏன்னா பிசினஸா படம் பண்ணும்போது இங்க நடக்கிற விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பிசினஸா எடுக்கிற படங்கள் பாத்தீங்கன்னா ஒரு 50 படங்கள் இருக்கும். அந்த 200 படங்களும் பேஷனுக்காக எடுக்கப்படுற படங்கள்.
பேஷன்னா நான் சொன்ன மாதிரி பல ரீசனால அதுக்காக எடுக்கப்படுற படங்கள்.
சொல்லுங்க.
அதனால அந்த 200 படங்கள் எடுக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, பேஷனாக எடுத்தோம் ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம், பாத்துக்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இந்த 50 தயாரிப்பாளர்கள், நான் சொல்றது 50 படங்கள் இருக்குல்ல, பிசினஸ்க்காக எடுத்த படங்கள் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
ம்.
நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படியாவது திருப்பி எடுக்கணும் அப்படின்னா நான் அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டே இருப்பேன். ப்ரொமோஷனும் சரி, சரியான கேஸ்ட் அண்ட் க்ரூ, சரியான ரிலீஸ் டேட்டு, சரியான ப்ரொமோஷன் எல்லாமே நான் பண்ணி இந்த படத்துல இருந்து வியாபாரத்துல வெற்றி அடைவேன் அப்படின்ற எண்ணத்துல அவங்க போவாங்க. ஸோ பேஷனுக்காக எடுக்கிறாங்களா பிசினஸ்க்காக எடுக்கிறாங்களா, இதை பொறுத்து தான் நம்ம சொல்ற மாதிரி படங்களோட ரிலீஸும் அந்த மாதிரி மாறும்.
Okay sir. இப்போ ஒரு வாரத்துக்கு 10 படம் ரிலீஸ் ஆனாலும் கூட, ஏதோ ஒரு படம் பிக்கப் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா இருக்கு அப்படின்னா, நல்லா மவுத் டாக்ல அதோட தியேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த படம் சர்வைவ் ஆயிரும் இல்லையா சார்? அப்போ ஏதோ ஒரு படம் தான் பெஸ்ட்டா இருக்க போகுது. அப்போ மத்த படங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இதுதான் சினிமாவோட மேஜிக்கை நான் பார்க்கிறேன்.
ம்.
10 படங்கள் வெளியானாலும் மக்களுக்கு தெரியும் எந்த படத்தை வந்து நம்ம வந்து கொண்டாடணும், மக்களுக்கு வந்து எந்த படத்துக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்து அதை சக்சஸ் பண்ணணும் நமக்கு தெரியும்.
ம்.
இப்போ இந்த வாரம் 10 படங்கள் வெளியாகி இருக்குல்ல, இதுல பாத்தீங்கன்னா வசூல் ரீதியில 7 படங்கள் அவங்க அவுட்ரேட் ரிஜெக்டே பண்ணிட்டாங்க.
ம்.
3 படங்கள் மட்டும் ஓரளவு கன்சிடரேஷன் வச்சிருக்காங்க.
ம்.
BunButterJam, அப்புறம் வந்து ஜென்ம நட்சத்திரம், அப்புறம் கெவின்ற படம்.
ஓகே சார்.
இந்த 3 படத்தை ஆடியன்ஸ் ஓரளவு ஒரு கன்சிடரேஷன் லிஸ்ட்ல வச்சு இந்த படத்தை பார்க்கணும்னு வந்திருக்காங்க.
ம்.
ஓரளவு இந்த படங்களுக்கு வசூல் ரீதியில ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு.
ம்.
மீதி 7 படங்களை மக்கள் வந்து மிக பெருசா கண்டுக்கவே இல்லை. நான் வந்து ஒரு வாரம் சொல்றேன், பிப்ரவரி 14 அன்னைக்கு 10 படங்கள் வெளியாச்சு. இதே மாதிரி நாங்களும் வந்து எங்க படம் வந்து காதல் என்பது புது உரிமை வெளியிட்டு இருந்தோம்.
ம்.
அது பிறகு வந்து 2K love ஸ்டோரின்னு படம் வெளியிட்டிருந்தோம்.
ம்.
ஆனா அந்த வாரம் வெளியே வந்த படத்துல மக்களால வந்து ரசிக்கப்பட்ட படம் பாத்தீங்கன்னா அது ஃபயர்ன்ற படம்.
ம். ஆமா.
JSK அவர்கள் வந்து தயாரிச்சு இயக்கியிருந்தார். இப்போ எனக்கே ஆச்சரியமா இருந்தது, அது எப்படி ஆடியன்ஸ் வந்து சூஸ் பண்ணி ஒரு படத்தை வந்து அந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க.
ம். ம்.
அதுதான் ஆடியன்ஸ், அதுதான் cinema. சினிமால இருக்கிற மேஜிக் என்னன்னா ஆடியன்ஸ்க்கு ஏதோ ஒரு வகையில தெரிஞ்சிடும் இந்த படத்தை நம்ம திரையரங்கில் போய் பார்க்கணும், அதனால நம்ம வந்து இந்த படத்தை பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல வந்துருவாங்க.
ம்.
இப்போ இந்த வாரம் வந்த படத்துல அவங்க BunButterJam மேல ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஏதோ ஒரு வகையில ஒரு என்டர்டெய்னிங்கான படம் அப்படின்னு, அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
ம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் வந்து ஒரு த்ரில்லர் ஹாரர் படம் வரும்போது த்ரில்லர் படம் திரையரங்குல போய் ஒரு ஜாலியா ஒரு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போறாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவா இருப்பாங்க, நம்ம தான் தெளிவா இல்லாம இருப்போம்.
ம்.
ஆடியன்ஸ் வந்து ரொம்ப தெளிவா இருப்பாங்க, எந்த படத்தை திரையரங்குல பார்க்கணும். அதாவது சினிமாவை ஆழமா ரசிக்கிற ரசிகர்கள் பாத்தீங்கன்னா திரையரங்கு வந்து ரெகுலரா பார்க்குற ரசிகர்கள் எல்லாமே அவங்க தெளிவா இருப்பாங்க, எந்த படத்தை போய் திரையரங்குல பார்க்கணும், எதை இக்னோர் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்முடைய பிரச்சனை என்னன்னா நம்ம தெரியாம நம்ம வந்து எல்லா படங்களோட போட்டி போட்டு நம்ம எழுந்து போயிடுவோம்.
ம்.
ஆனா ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
Okay sir. இப்போ வந்து ஒரு நொடின்னு ஒரு படம் வந்தது சார். அது அந்த டைரக்டர் பிளஸ் ஹீரோவோட காம்பினேஷன் தான் அந்த ஜென்ம நட்சத்திரம். அது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அதுக்கு முன்னாடி பெரிய ஹீரோலாம் இல்ல. இந்த ஒரு நொடி கொஞ்சம் கிளிக் ஆனதுக்கு அப்புறமா, இப்படி இப்போ ஜென்ம நட்சத்திரம் வந்திருக்கு. ஆனா இப்போ சினிமால இருக்கக்கூடிய நம்ம மாதிரி ஆட்களுக்கு தெரியும், இது வந்து காம்பினேஷன்ல வந்ததுன்னு. பட் மக்களுமே அதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க சார். ரொம்ப ஆச்சரியமா
அது காரணம் வந்து ஒரு நொடி படத்துக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ். ஒரு நொடி படம் நாங்க தான் வந்து நாங்கள் கோ ப்ரொடியூஸ் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணியிருந்தோம்.
ஓகே.
நாங்கள் தான் வந்து ஒரு நொடி படத்தை வந்து மார்க்கெட்டிங் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பண்ணோம்.
ம்.
இப்போ ஒரு நொடி படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படம் எங்ககிட்ட வரும்போது முழுமையடையாத ஒரு படமாக வந்தது. அது பிறகு நாங்கள் படம் பார்த்துட்டு அது என்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணணும் பண்ணி அது பிறகு வந்து ஃபைனல் என்ன எடிட் பண்ணி அந்த படத்தை கொண்டு வந்தோம்.
ம். ம்.
அதை நல்ல ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு வந்தோம். மிகப்பெரிய லெவலில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ ஏற்றுக்கொண்ட பிறகு என்னாச்சு, அந்த ஹீரோக்கும் அந்த ஹீரோ டைரக்டருக்கும் ஒரு வேல்யூ வருது.
கண்டிப்பா.
ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய அடுத்த படம் வரும்போது அவங்க எல்லா இடத்துலையும் பொசிஷன் பண்றது என்ன, ஒரு நொடி படக்குழுனுடைய அடுத்த படம்.
ம்.
ஆக்சுவலி அந்த படத்துடைய எல்லாருமே அதுல இருந்தாங்க, எக்ஸப்ட் the heroine இந்த மாதிரிலாம் தவிர மீதி எல்லாமே இருந்தாங்க.
ம். ம்.
அந்த படத்துல நடிச்ச வேலையெல்லாம் மூர்த்தி, அதில் நடிச்ச பல பேர் வந்து சேம் கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. தமன் தான் ஹீரோ.
ம்.
ஸோ அப்படி ஒரு கண்டினியூஸா என்டையர் டீமா இருக்கும்போது மக்கள் வந்து ஒரு நொடி டீம் என்ன பண்ணியிருக்காங்க பார்க்கலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புல வந்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ இதுதான் வந்து தமிழ் cinema ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையோட அந்த படத்தை பார்க்க வருவாங்க. அப்படிதான் ஜென்ம நட்சத்திர படத்தை பார்த்தாங்க. ஓரளவு அந்த த்ரில்லிங் எஃபெக்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் ஓரளவு ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு அந்த படத்துக்கு.
Okay sir. இப்போ அடுத்து இந்த கெவின்னு ஒரு மூவி வந்ததுல சார். அது வந்து இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ அதை பார்க்க தவறுனவங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா? அப்போ வந்து அவங்க எந்த படம் வந்திருக்கு இன்னும் அது மாதிரி இருக்கும்போது ஒரு பெரிய ஆடியன்ஸ் போறாங்க சார். இப்போ சப்போஸ் இப்போ வந்து ஆரண்யகாண்டம் வந்து தியேட்டர்ல பெருசா ஓடலை, தியேட்டர் ஃபிளாப் தான் அந்த மாதிரியான ஒரு ஓடலை. ஆனா அந்த டேரக்டர் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அந்த டேரக்டர் அடுத்து ஒரு படம் எடுக்கிறாரு, அவ்வளோ கூட்டம் நிற்குது அந்த டேரக்டரோட ரெண்டாவது படத்துக்கு. ஸோ அப்போ அவங்களுக்கு இந்த சோசியல் மீடியா மூலமா எல்லாம் தெரிஞ்சு ஸோ அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த படத்தை விட்டுறக்கூடாது, அந்த மாதிரி சில எண்ணங்கள் இருக்குல்ல சார் இப்போ அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ கெவின்றதுக்கு ஒரு உதாரணமா நான் வந்து தேன் படத்தையும் சொல்லுவேன்.
ஓகே சார்.
தேன் ஒரு படம் வந்தது ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா ஆமா ஆமா.
அது வந்து ஆன்லைன்ல வந்து நம்ம லைவா இது பண்ணோம். நாங்கள் டிஜிட்டல் பிரீமியர்ல சோனியில பண்ணியிருந்தோம்.
ம்.
அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம். இதே மாதிரி தான் ஒரு மலை உச்சியில நடக்கிற ஒரு பிரச்சனையை வந்து காமிக்கும்.
ம். ம்.
அது மாதிரி தான் இந்த படம் கெவின்ற படம். இப்போ கெவின்ற படத்துல பார்த்தீங்கன்னா அந்த பெயின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
அந்த ஒரு ஒரு பிரெக்னென்ட் லேடியினுடைய பெயின், அவன் ஹஸ்பண்டுக்கும் அந்த ஊர்ல இருக்க ஒருத்தருக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாமே சேர்ந்து அந்த படத்துடைய இது, அதை விட மேக்கிங், அந்த யதார்த்தமான ஒரு படம். அந்த படத்தை வந்து இவ்வளோ ரியலிஸ்டிக்கா ரியல் லொகேஷன்ல போய் எடுத்த விதமெல்லாம் அந்த படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா மாறிச்சு. ரியல் லொகேஷன்ல போய் எடுத்திருக்காங்க.
ம்.
12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் நடந்து போய் அங்க வந்து வண்டி கூட போக முடியாது, அதாவது ஒரு ஜீப் கூட கொண்டு போக முடியாது. அங்கெல்லாம் கொண்டு போய் படத்தை வந்து கேமரா வச்சு ஷூட் பண்ணி ரியல் லொகேஷன் எடுத்ததோட தான் அந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய அப்ரிசியேஷன் கிடைக்குது.
ம்.
இப்படி படங்கள் வந்து டிஃப்ரெண்டான வெரைட்டில வந்திருக்கு படங்கள் இந்த 10 படங்கள்ல.
ம்.
ஆனா நான் எதுக்காக இந்த 3 படங்களை பத்தி இப்படி சொன்னேன்னா, அந்த 3 படங்கள் தான் மக்களால வந்து ஓ முக்கியமான படங்கள் அப்படின்னு அவங்க வந்து பாக்குறாங்க.
ம்.
இல்ல ட்ரெண்டிங்னு ஒரு படத்துக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா ட்ரெண்டிங் வந்து ஒரு சயின்ஸ் வச்சு, அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயத்த எப்படி பிரச்சனை, அதாவது ஒரு த்ரில்லரா கொண்டு வரணும் ட்ரை பண்ணாங்க.
ம்.
கலையரசன் நடிச்சிருந்தாரு.
ம்.
அது ஏதோ ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன். திடீர்னு அந்த படத்தை ரிலீஸ் கொண்டு வந்தா தொட்டு ஒரு நாள் மக்கள் கவனிக்கலையா? ஆனா நிறைய பேர் சொன்னாங்க ட்ரெண்டிங்கும் நல்லா தான் இருக்கும் சார் அப்படின்னாங்க.
ம்.
ஆனா மக்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எந்த படத்தை இருந்தாலும் அதை ஆதரிக்கணும், எந்த படத்தை நம்ம வந்து இக்னோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
10 படங்கள் வந்தாலும் அவங்க ஒரு செலக்ட் பண்ணி ஒரு படத்தையோ 2 படத்தையோ அவங்க ரசிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் எவ்ரி வீக் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு 4-5 படம் வரும்போது உங்க படம் அந்த கன்சிடரேஷன் லிஸ்ட்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஒரு 10 படம் வரும்போது உங்க படம் வந்து மொத்தமா கவனிக்கப்படாம போறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுதான் நான் வந்து சொல்றேன். இந்த ரிலீஸ் ரெகுலேஷனோ இல்ல வெளியில இருந்து ஒரு அசோசியேஷனோ உங்களை கண்ட்ரோல் பண்றதை விட நீங்களா உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, ஓகே இந்த வாரம் எத்தனை படம் வருது, 4 படம் வருதா, ஓகே ஃபைன், நம்ம வந்து கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நம்ம கண்டென்ட் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா 4 படத்துல ஒரு படம் நம்ம ஜெயிக்க முடியும். 5வது படம் வந்து யோசிக்க ஆரம்பிக்கணும், 6வது படம் வந்து ஒதுங்கிடணும். எதர் அங்க அந்த டீம்ல அந்த காம்படிஷன்ல வர இன்னொருத்தர்கிட்ட பேசி, சார் நீங்க ஒதுங்க சார், லேட்டா வந்து திடீர்னு ஜாயின் பண்ணி இந்த டேட் போடாதீங்க, நாங்க ஏற்கனவே டேட் போட்டுட்டோம் அப்படின்னு அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணி அவங்க டேட்டை போஸ்ட்போன் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம ஒதுங்கிடணும். அவங்க வரவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல சார் எங்க படம் வந்து பெட்டரான படம் தான் சார், நாங்க ஜெயிச்சிருவோம் சார், நீங்க வந்து வேணா ஒதுங்கிங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணோம், ஓகே ஃபைன் நான் ஒதுங்கிக்கிறேன், தப்பே கிடையாது, இன்னொரு வாரம் வெயிட் பண்ணுவோம். நம்ம வெயிட் பண்ணிட்டோம்ல, இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிருக்கோம். இப்போ ஒரு படம் என்பது வந்து தோசை கிடையாது, ஆறி போறதுக்கு. இதை சுட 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 சுட்டு உடனே கொடுத்து அப்ப சாப்பிட்டாதான் டேஸ்டா இருக்கும் அப்படிலாம் கிடையாது.
மதகஜ ராஜா ஓடிச்சுங்க.
மதகஜ 12 வருஷம் கழிச்சு வந்து ஜெயிக்கலையா? ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க வந்து உடனே உடனே உங்க படத்தை வந்து முடிச்ச உடனே ரிலீஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு வந்து வெயிட் பண்ணலாம். கரெக்டான ரிலீஸ் டேட் வெயிட் பண்ணி நீங்க ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா படத்துக்கான ரெஸ்பான்ஸ் பெருசாகும். ஸோ ரிலீஸ் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம். ஒரு படத்தினுடைய வெற்றியில வந்து ரிலீஸ் என்பது ஒரு முக்கியமான அங்கம். நீங்க எப்போ சரியான டேட்ல வரீங்களோ, அதாவது லிமிடெட் காம்படிஷனோட, நான் பெரிய காம்படிஷன் அப்படின்றது 10 படங்களோட வருது. லிமிடெட் காம்படிஷனா ஒரு 3 படம் 4 படம் வரும்போது அது பிரச்சனை கிடையாது. இப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதி 4 படம் தான் வருது. இந்த 25ஆம் தேதி பாத்தீங்கன்னா 4 படம் தான் வருது. இந்த மாதிரி வர்றது பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? 4 படத்துல உங்க படத்துக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். ஏதோ ஒன்று ஆடியன்ஸ் நினைப்பாங்க, 4 படம் வந்திருக்கு, இதுல எது படம் அப்படின்னு யோசிப்பாங்க. 10 படம்னா 6 படத்தை ஞாபகமே வச்சுக்க மாட்டாங்க. நீங்க ஞாபகமே இல்லாத லிஸ்ட்ல போறீங்களா, இல்ல 4 படத்துல ஒரு படமா இருக்க விரும்புறீங்களா? இதுதான் வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளரும் இயக்குனரும் டிசைட் பண்ணணும். இப்போ 4 படத்துல என்ன உங்க 100% பேப்பர்லயும் உங்க விளம்பரத்துல உங்க படம் கவனிக்கப்படும். 10 படத்துல உங்க படம் கவனிக்கப்பட கவனிக்க மாட்டாங்க. அதனால சொன்னேன், இப்போ 10 படம் வெளியாகி இருக்கு நம்ம சொல்றோம். அதுல 4 படத்தை விட மீதி 6 படத்தை நம்ம பேசவே இல்லை கடந்த வாரம். இதே மாதிரிதான் அந்தந்த வாரங்கள்ல ஒவ்வொரு வாரங்களையும் பாத்தீங்கன்னா எந்தெந்த வாரம்லாம் 6 படம் 8 படம் ரிலீஸ் ஆயிருக்கோ அந்தந்த வாரங்கள்ல நம்ம வந்து 1 2 படத்தை ஞாபகம் வச்சிருக்கோம் தவிர மீதி 4 படத்தை ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை, டைட்டில் ஞாபகம் இருக்கிறது இல்லை. ஸோ அப்ப எதுக்காக படம் எடுக்கிறீங்க? என்னுடைய கேள்வியை தயாரிப்பாளர்கள்லாம் நீங்க பிசினஸ்க்காக எடுக்கிறீங்கன்னா நான் உங்களை அந்த கேள்வி கேட்பேன், எதுக்காக இந்த படத்தை எடுத்தீங்க? பிசினஸ்க்காக எடுத்தீங்க. அப்ப பிசினஸை ஜெயிக்கணும்னா எப்படி ரிலீஸ் டேட்டை கவனிக்கணும்ல? அது ஒரு முக்கியமான அங்கம் நான் சொல்லும் போது அதை இறங்கி நின்று பார்த்து எந்த தேதியில வந்தா கரெக்டா இருக்கும் யோசிச்சு அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓரளவாவது வெற்றி அடைய முடியும். நான் பேஷனுக்காக எடுக்கிறேன், எனக்கு எப்படியாவது படம் ரிலீஸ் ஆனா சரி, நாம்கே வாஸ்தே ரிலீஸ்ன்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. நாம்கே வாஸ்தேன்னா சும்மா பேருக்கு நான் வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரிலீஸ் பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க படத்தை நாம லிஸ்ட்ல வைக்கிறோம், அதாவது number of film release in Tamil cinema லிஸ்ட்ல போட்டுருவோம். ஆனா அதை தவிர உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க போறது இல்லை. ஏன்னா மக்களை பொறுத்தவரைக்கும் உங்க படத்தை வந்து ஒரு சினிமாவே அவங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்ணல.
ஓகே, ஏதோ ஒரு பேப்பர்ல விளம்பரம் அப்படியே தள்ளி போயிட்டாங்க. நீங்களும் உங்க படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு உங்க பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டு, ஓகே, டோட்டலா மொத்தமா வேஸ்ட் ஆயிட்டு எந்த பிரயோஜனம் இல்லாம ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண மாதிரி ஆயிடும். ஆனா அது மூலமா உங்களுக்கு உங்க லோக்கல்லையோ உங்க எங்கலையோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ரீச் கிடைக்கும்னா ஃபண்டாஸ்டிக் பண்ணுங்க. 10 படத்துல ஒரு படமா ரிலீஸ் பண்ணுங்க. ஆனா அதை பிசினஸா நினைச்சீங்கன்னா இப்படி பண்ணாம படங்களை யோசிச்சு 4 இல்ல 5 படங்களுக்குள்ள ஒரு படமா நீங்க ரிலீஸ் பண்ணீங்கன்னா ஓரளவாவது உங்க படம் கவனிக்கப்படும். அதை நோக்கி தான் எல்லா தயாரிப்பாளர்களும் இயங்கணும் நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், இப்போ மார்க்கெட்டிங் இன்கம் ஆயிடுச்சு சார். மார்க்கெட்டிங் இறங்கி அடிக்கிறாங்க பயங்கரமா, அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி இப்போ அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த சின்ன படங்களுக்கு அவங்க என்ன மாதிரி சார் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க?
இல்ல, இது வந்து நிறைய படங்களோட வரும்போது பாத்தீங்கன்னா, அதாவது டிஸ்டிங்டா ஒரு படம் நிக்கணும்னா மார்க்கெட்டிங் தான்.
ம்.
இப்போ BunButterJam பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டிங்டான ஐடென்டிட்டி ஒன்று பண்ணாங்க. அந்த படத்துக்கான ஒரு ஐடென்டிட்டி ஒன்று உருவாக்குனாங்க.
ஓகே. ம்.
ஜென்ம நட்சத்திரம் டீமும் பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு ஆர்எல்ல இருந்து ஒரு பர்டிகுலர் இது உருவாக்குனாங்க.
ம்.
இப்போ கெவின்ற டீம் வந்து தொடர்ந்து இயங்கிட்டே இருந்தாங்க. அந்த படத்தை வந்து பல ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பண்ணி ஏதோ ஒரு வகையில மக்கள் மத்தியில் இந்த படம் வருது அப்படின்ற வந்து நிலைநிறுத்துறாங்களே.
ம். ம்.
நீங்க ஒரு சின்ன படத்தை கொண்டு வரீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் வச்சுட்டு ஒரு படம் வருதுன்னா யாரும் உள்ள வரப்போறது இல்லை.
ஓகே.
இப்ப அக்யூஸ்ட்னு ஒரு படம் வரப்போகுது.
ம்.
அந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா பல முயற்சிகள் அவங்க டீம் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
1ஆம் தேதி வருது, அதுவும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான்.
ம்.
இப்போ உதயா நடிச்சிட்டு இருக்காரு அந்த படத்துல.
ம்.
சோ அந்த படத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் முயற்சி அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு 4 படம் வந்தாலும் அந்த படம் கவனிக்கப்படும் ஆகஸ்ட் 1 வரும்போது.
ம்.
காரணம் அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் அவ்வளவு இம்பார்ட்டண்டா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சோ நீங்க வந்து ஒரு சிறு பட்ஜெட் படமோ மீடியம் பட்ஜெட் படமோ இல்ல பிக் பட்ஜெட் படமோ ப்ரொமோஷன் என்பது மிக முக்கியமான விஷயம்.
ம்.
எவ்வளவு அழகா ப்ரொமோஷன்ல ஒரு முக்கியமான அங்கம் பாத்தீங்கன்னா உங்களோட பாடல்கள். ஒரு பாடல் நீங்க ஒண்ணுமே பண்ணாம உங்க பாட்டு ஹிட்டானாலே போதும்.
ம்.
உங்க பாட்டை சூப்பர் டூப்பரா ஹிட் ஆச்சுனாலே போதும், அதுவே ப்ரொமோஷன் தான். இல்ல உங்க ட்ரெய்லர் வந்து வாவ் அப்படின்னு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணாலே போதும், அதுவும் ப்ரொமோஷன் தான்.
ம்.
நீங்க ப்ரொமோஷன் ஊர்ல போய் கூவி கூவி படத்தை வந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. பல விளம்பரங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சோசியல் மீடியால ட்விட்டர்லயும் இன்ஸ்டாகிராம்ல போடுறதெல்லாம் விளம்பரம் கிடையாது. எது விளம்பரம்னா உங்க படத்தினோட ட்ரெய்லரும் இல்ல ஒரு பாடலும் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆகி அது வந்து ஒரு கவனிக்கப்படுது வச்சுங்களேன். எல்லாரும் ரீல்ஸ் போட ஆரம்பிச்சா வச்சுங்க, நீங்க போடுற உங்க படத்தினுடைய ஒரு பாட்டு எல்லாரும் ரீல்ஸ் போடப்படுதுன்னா அது ஹிட், கண்டிப்பா வைரல் ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
உங்க படம் வைரல் ஆயிடுச்சு, எதிர்பார்ப்பு உருவாக்கிடுச்சு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு உருவாக்கத்தை நீங்க பண்ணிட்டு அந்த ப்ரொமோஷன் பண்ணிட்டு உங்க சின்ன படத்தை வெளியிட்டீங்கன்னா 10 படம் நடுவுலயும் உங்க படம் கவனிக்கப்படும். ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். நான் வந்து அந்த நேரத்தை நான் கவனிக்கல, ஆனா அது பிறகு நான் யோசிச்சேன் எந்த அளவுக்கு கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து நம்ம படத்தை மட்டும் பார்த்துட்டு இருப்போம்.
ம்.
இப்போ வந்து February 14 வந்து நாங்க நினைச்சோம் வந்து ஒரு வேலண்டைன் டே ரொமான்டிக் படங்கள் வந்து கண்டிப்பா மக்கள் வருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம்.
ம்.
ஃபயர் அந்த படம் ரொமான்டிக் படம்லாம் கிடையாது. அது வந்து ஒரு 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 மனிதன் எப்படி பெண்களை வந்து மோசமா ட்ரீட் பண்றான், மோசமா வந்து யூஸ் பண்றான், ஒரு டாக்டர் வந்து எப்படி எல்லாம் யூஸ் பண்றான்றத பத்தின ஒரு த்ரில்லர் கதை. அந்த த்ரில்லர் கதைக்கு அழகான ப்ரொமோஷன் வந்து ஜேஎஸ்கே பண்ணாரு இன்ஸ்டாகிராம் மூலமா. அது பிறகு அவர் பண்ண ப்ரொமோஷன் என்னன்னா, படம் வெளிவரதுக்கு முன்னாடியே அது அடல்ட்ஸ் கண்டென்ட்டா ஒரு மைண்ட் செட் இருந்ததுல அதை மாத்துறதுக்கு ஒரு எஃபோர்ட் ஒன்று பண்ணாரு. லேடிஸ் எல்லாம் படம் பார்க்க வச்சாரு, ஆட்டோ டிரைவர் எல்லாம் படம் பார்க்க வச்சாரு.
ம்.
அவங்க எல்லாம் பேசுறாங்க படம் சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையான ஒரு கருத்தை சொல்லுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சோடனே மக்கள் மத்தியில என்ன ஆட்டோ டிரைவர் எல்லாம் சொல்றாங்க இந்த படத்தை பத்தி, ஒரு புதுமையான ஒரு ப்ரொமோஷன்.
ம்.
நம்ம கவனிக்கவே இல்லை. ஓகேங்களா? நம்ம நினைச்சது வந்து நம்ம வந்து ரொமான்டிக்கான படங்கள் தான் இந்த தேதியில வந்து மக்கள் வருவாங்கன்னா, ஆடியன்ஸ் அப்படிலாம் கிடையாது. ஆடியன்ஸ் ரொமான்ஸ் படங்கள் மட்டும் இல்லை, அவங்க வந்து த்ரில்லர் படத்துக்கும் வருவாங்க. படம் டிஸ்டிங்டா டிஃப்ரெண்டா இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து நிற்பாங்க. அந்த படத்துல நடந்தது, அந்த படத்துக்கு வெற்றி கிடைச்சது. மர்மன்ற படத்துக்கும் அதே நடந்தது. கரெக்டுங்களா? ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு திரைப்படம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டோ பெரிய பட்ஜெட்டோ எந்த அளவு நீங்க கரெக்டா ப்ரொமோஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு டிஃபரன்ஷியேட்டட் ப்ரொமோஷனை கொண்டு வந்து அந்த படத்தை தனித்துவமா அதுக்கான ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு வரீங்களோ உங்க படம் கவனிக்கப்படும் மக்களால, 10 படம் நடுவில் வந்தாலும். ஆனா ஐடியலி 10 படம் படத்துக்கு நீங்க வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்வேன். 10 படங்கள் வந்தாலே நீங்க ஒதுங்கி போறது பெட்ரு. ஒரு 5 படங்கள் வந்தால் ஓரளவு வந்து மக்களால கவனிக்கப்படும். உங்க படத்தினோட டிஸ்டிங் ப்ரொமோஷன் தானே கண்டிப்பா உங்களுக்கான வெற்றிகள் இருக்குன்னு தான் நான் சொல்வேன். ஆனா இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாதா, அசோசியேஷன் நினைச்சா அதெல்லாம் பண்ண முடியும் அப்படிலாம் ரொம்ப ஈஸியா வெளியில இருந்து கமெண்ட் பண்றீங்க. எந்த அசோசியேஷன் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, யாருடைய தனி மனித உரிமைகள்ல நீங்க தலையிடக்கூடாது. தனி மனித உரிமைகள் அப்படின்றது ஒரு பிசினஸ் பண்றதுக்கும் ஒரு திரைப்படத்தை எடுக்கிறதுக்கும் திரைப்படத்தை ரிலீஸ் பண்றதுக்கும் எல்லாமே தனி மனித உரிமைகள் தான். தனி மனித உரிமைகளை நம்ம போய் தலையிட்டு நீ படத்தை வெளியிடாத, இந்த தேதியில வராத, அந்த தேதியில வராதுன்னு சொன்னா அவங்க போய் சிசிஐ போனாங்கன்னா மொத்தமா மாட்டுவாங்க, அசோசியேஷனே மாட்டோம். அதனாலதான் அசோசியேஷன்லாம் இது வந்து ஒதுங்கி ஆளாளுக்கு ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும். ப்ரொடியூசர்ஸ் கிட்ட நாங்க வந்து கோரிக்கை தான் வைக்க முடியும். சார் இப்படியெல்லாம் வராதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி காம்படிஷன் பண்ணாதீங்க, இப்படிதான் நாங்க சொல்ல முடியுமே தவிர கண்ட்ரோல்ஸை கொண்டு வர முடியாது. ஸோ எந்த ரிலீஸ் ரெகுலேஷன் இல்லாம தயாரிப்பாளர்களே செல்ஃப் ரெகுலேஷனா தன் படைப்புகளை எப்படி ப்ரொமோட் பண்ணி அழகா கொண்டு வராங்களோ, டிஸ்டிங்டா கொண்டு வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெற்றிகள் தமிழ் சினிமால காத்திருக்கு. எத்தனை திரைப்படங்கள் வந்தாலும் மக்களுக்கு பிடிச்ச படங்கள் வரும்போது அதுக்கான வெற்றிகள் கண்டிப்பா கிடைக்கும் தான் எதிர்பார்க்கிறேன். இந்த எபிசோட்ல Release Regulation தமிழ் சினிமாவுக்கு தேவையா, எஸ்பெஷலி வாரத்துக்கு 6 படங்கள் 10 படங்களா வெளியாகிற தருணத்துல அப்படின்றத பத்தி நிறைய கேள்விகளை ஜெயராமன் கிட்ட கேட்டாரு. அதுக்கு என்னோட பதில்கள் நான் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்க நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மிக முக்கியமா உங்க கமெண்ட்ஸ்களை பதிவு பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் cinema central.